theni மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. theni மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அத்தியாவசியமான பொருட்களை தரமான எடையாகவும் பொட்டலமாகவும் வழங்கிட வேண்டும் என்றும், சரியான எடையில் அத்தியாவசியமான பொருட்களை இறக்காமல் அபராதம் விதிக்கும் சுற்றறிக்கையை நிறுத்தப்பட வேண்டும் என்றும், அத்தியாவசியமான பொருட்களை ஏற்றி வரும் லாரிகளில் எடை தராசு வைத்துக் கொண்டு சரியான எடையுள்ள பொருட்களை இறக்க வேண்டும் என்றும், நியாய விலை கடைகளில் பொருட்களை இறக்குவதற்கு இறக்க கூலி கட்டாயமாக வசூலிப்பதை தடுக்க வேண்டும் என்றும், விளிம்பு தொகையை ரூபாய் நூத்தி ஏழு ரூபாயாக உயர்த்திய பின்பும் கட்டாய வசூல் செய்வதை தடுக்க வேண்டும் என்றும், மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில் ஒரு குவிண்டலுக்கு இறக்க கூலித்தொகை வரைமுறையினை பதிவாளர் அவர்களை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும், இருப்பு அதிகமாக இருந்தால் அபராதம் விதிப்பதை கைவிட்டு பழைய நடைமுறையை பின்பற்றி இருப்பில் சேர்த்து கொள்ள வேண்டும் என அஞ்சு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொன்னமைதி மாநில பொருளாளர் தலைமையிலும் மாவட்ட தலைவர் மகாலிங்கம் முன்னிலை வகித்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரையினை பன்னீர்செல்வம் அழகர்சாமி, ஐயனார் பாண்டி, ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் ஜெயசங்கர் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்திய இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண் பெண் பணியாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
கொள்ளையடிக்காதே, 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 கொள்ளையடிக்காதே. அஞ்சு கிலோ இருப்பு குறைவுக்கு, அஞ்சு கிலோ இருப்பு குறைவுக்கு அறுநூத்தி ஐம்பது வசூல் செய்து கொள்ளையடிக்காதே, அறுநூத்தி ஐம்பது வசூல் செய்து கொள்ளையடிக்காதே. தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? பொதுத்துறை ஆய்வு என்னாச்சு? பொதுத்துறை ஆய்வு என்னாச்சு? சம வேலைக்கு சம ஊதியம் என்னாச்சு? சம வேலைக்கு சம ஊதியம் என்னாச்சு?